பாரதிய ஜனதா கட்சியினுடைய அதிகாரபூர்வமான தொலைக்காட்சியில் தேனி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவியினுடைய பேர் வந்து விட்டது ஐயா. இதுதான் அவருக்கு மிகப்பெரிய எரிச்சல். உடனே இங்கிருந்து 8-9 அமைச்சரை டெல்லி கூட்டு வந்தார். அங்கே பார்க்குறவங்கெல்லாம் பார்த்து அதை தடுத்து நிறுத்திய முதல் ஆள் அதிமுகவன் மத்திய அமைச்சராக வரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தியவன் எடப்பாடி பழனிசாமி. அவர் அவருடைய அரசை காப்பாற்றியதற்கு அவர் செய்கிற நன்றி இதுதான். ஆக ஒரு நன்றி மறந்த நபர் தான் இன்றைக்கு அதிமுக பொதுச் செயலாளர் என்ற போர்வையில் பொதுச் செயலாளர் என்ற பட்டமும் இரட்டை இலை சின்னமும் தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்று உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. தனிப்பட்ட முறையில் OPSும் வைத்தியலிங்கம் அண்ணன் கோபாலகிருஷ்ணன் JCD Prabhakaran அவர்களுக்காக நாங்கள் அந்த வழக்கை தொடுத்திருக்கிறோம். அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். தொண்டர்களுக்காக நாங்கள் அங்கே வாதாடி கொண்டிருக்கிறோம், உரிமையை காப்பதற்காக. இன்றைக்கு சொல்லி எழுதி கொடுங்க. அடுத்து இன்றைக்கு தொண்டர் பூரா நம் பக்கம் இருக்கிறாங்க, அந்த பக்கம் குண்டர்கள் தான் இருக்கிறார்கள். குண்டர்கள் மக்களும் நம் பக்கம் தான் இருக்கிறார்கள். அடுத்து அமைய போகிற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக ஆட்சியில் உறுதியாக ஒரு தொண்டன் தான் கழகத்தினுடைய தலைமை பொறுப்புக்கு வர வேண்டும். ஒரு தொண்டன் தான் முதலமைச்சராக வர வேண்டும். இப்படி ஜனநாயக ரீதியில் தொண்டனுக்கு புரட்சி தலைவரும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் தந்த அந்த வெகுமதியை, அந்த உரிமையை நாம் தந்தால்தான் அதுதான் நம்முடைய தலைவர் புரட்சி தலைவர்களுக்கும் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மாவுக்கும் நாம் செய்கிற நன்றி கடனாக இருக்கும் என்பதை தான் நான் இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.